பறவை வழக்கறிஞர் செஞ்சிய பறவை வளவர் தலைவர் தெற்கு தெரு கல்லல் காடுநேரி நேரப்பட்டி வீரமுத்துப்பட்டி ஆறாவையில் திரும்பப்பட்டி
என்ன போட்டோகிராஃபின்னு Live
V photography.
Subramaniya Thevar முருகோடை
இல்லையா ப்ரோ?
Live போடலண்ணே, நெட்வொர்க் ஆகலை.
ஜாகிரன் பொன்வீரன் வெள்ளரிப்பட்டி மேலூர் புதுப்பட்டி குலமங்கலம் கல்லுப்பட்டி மகாராஜா தக்கநேஞ்சல் பாண்டிகோனார் கிராமதி தெய்வநாயகி அழகாபுரம் சேர்ந்த முகமது ராவுத்தார். எப்பா கூட்டுவாங்களா பின்னாடி நின்றாங்க.
லைவ் போடல.
எல்லா மாடும் பூட்டியாச்சன்னு கேளுங்க.
V photography.
எல்லா மாடும் பூட்டியாச்சன்னு கேளுங்க. இந்த இவரையும் பைக் ஏற்றிக்கிறீங்க. சுக்கு காப்பி குடிக்கிறவரு சுக்கு காப்பி கொஞ்சம் உள்ள போங்க, போய் மாடு விடக்கூடாது. நாளைக்கு வியாபாரம் பார்க்கணும். அது கேனு போயிடுச்சுன்னா வாங்க முடியாது.
ரைட்டு.
தம்பி இந்த பைக்ல யாரு வாங்க, எடுங்க, ஊதா சட்டை எடுங்க, எடுங்க, மாடு பூட்டியாச்சு எடுங்க, எல்லா பைக்கும் எடுங்க. மஞ்சட்டு மாடு போடுப்பா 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 போடுப்பா. தம்பி ஓடியா நின்றியா, சைட்ல ஓடியா நின்றியா, மாடை கீழே தள்ளி விடாதீங்க. முதலாவதாக மதுரை மாவட்ட பறவை வழக்கறிஞர் சென்றியா. போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக தெற்கு தெரு கல்லனா. போடுப்பா போடுப்பா. பாலா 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 பாலா. மூன்றாவதாக கடுநேரியா. பாலா பாலா பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
மெதுவாண்ணே,
முதலாவதாக பறவை வழக்கறிஞர் செந்தியா என்பதுதான். முதலாவதாக பறவை வழக்கறிஞர் செந்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காடுநேரி சேர்ந்த நந்தகுமார் தேவா கேசவ தேவா.
ஓட்டுங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பெருமாப்பட்டி சுந்தரமணிய தேவா. ஐந்தாவதாக வந்து மாடு வீரமுத்து தட்டி கண்ணா. ஆறாவது வந்து மாடு முருகோடை விலங்கு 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 முன்னாடி ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காடனேரி நந்தகுமார் தேவா. பைக் போவா தம்பி, யாரா சொல்ல காரியங்களா தம்பி பைக் போவா.
வேணாம் வேணாம், மாடு பூரா சைடில் வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடனேரி நந்தகுமார் தேவா. தம்பி பைக் போயா. இரண்டாவதாக பறவை வழக்கறிஞர் செட்டியார். மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஒரு கோடையா, வீரமுத்துப்பட்டி சேர்ந்த கண்ணனா, திரும்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவரா, முருகோடை பொன் வீரனா, வெள்ளரிப்பட்டி மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டியா, புதுப்பட்டி குலமங்கலமா, கல்லுப்பட்டி மகாராஜா சத்தனேந்தல் பாண்டி குணரா, கிராமதி தையல் நாயகி அழகாபுரி மீனவர்கனியா ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியா. சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக திரு லிங்கத்து முனீஸ்வர ஆலயத்தினுடைய சிறப்பு பூஜையை முன்னிட்டு தம்பி உள்ளோட்டி வெட்டினாரா? உள்ளோட்டி கொத்த முடியாரா? வெட்டினாரா? ஒரே கவலையா தம்பி? மாடு சைடுல வரும்போது உள்ளோட்டி வெட்டினாருங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். என்ன கேட்டியா தம்பி? உள்ளோட்டி மாடு சைடுல வரும்போது உள்ளோட்டி வெட்டினாரு. பால பால வளைவு போசு மரம் கவனா ஓட்டாளர் கவனா. வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக லிங்கத்து முனீஸ்வர ஆலயத்தினுடைய பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தருவா கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவரா, காடுநேரி நந்தகுமார் தேவரா, வீரமுத்துப்பட்டி கண்ணனா, தெற்கு தெரு மதுரை மாவட்டம் தெற்கு தெருவா, தேனி மாவட்டம் ஒரு கோடி ஜெயசுரேஷா பொன் வீரனா, வல்லூர்பட்டி மேலூரா, புதுப்பட்டி குலமங்கலமா, கல்லுப்பட்டி மாநகர சொத்தநேந்தலா, விராமதி தெல்லன் ஐயா போடுவா.
அண்ணா இடம் கிடச்சா ஓரம் பண்ண பாட்டிருங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தருவா திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவரா, காடநேரி நந்தகுமார் தேவரா. கடுமையான போராட்டம். 10 வண்டிகள் 10 வண்டியார்.
ஆ இடம் கிடச்சா ஓரம் பண்ண பாட்டிருங்க.
வெள்ளரி பட்டியா, புதுப்பட்டியா, கல்லுப்பட்டியா, விராமதியா, அழகாபுரியா, பரவை வழக்கறிஞர் செந்திலா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் தெற்கு தெருவா திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவரா.
ரெண்டு பக்கம் மாடு மொய்யின்னு வருதுண்ணே.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா வீரமுத்துப்பட்டி கண்ணா. ஒன்றல்ல இரண்டல்ல 10 அடியார்.
மெதுவாண்ணே
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ருத்ரபிரியான் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர். மூன்றாவது அமர்ந்திருக்கிற வீரமுத்துப்பட்டி கண்ணன். ஓட்டேரி சாரி தேங்காய்கறி சந்தோஷ்.
மெதுவாண்ணே.
ஒன்றல்ல ஆறாவையில் புவனேஸ்வரி.
கயிறு கயிறு தொங்குது, கயிறு தொங்குது, கயிறு கயிறு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? ஓட்டாளி உள்ளோட்டிகள் வரசு அடிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. ரோடு சின்ன ரோடு. ஓட்டாளிகள் கவனம், மாடு காலுகையை வெட்டுப்பட்டு போயிடாம.
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர், இரண்டாவதாக வீரமுத்துப்பட்டி சேர்ந்த கண்ணன், மூன்றாவதாக அதிபாரதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குலமங்கலம் ஆர்பி கௌசிக்ராஜ் புதுப்பட்டி இளந்தீரான், நான்காவதாக காடுநேரிய நந்தகுமார் தேவர் கேசவ தேவர்.
ப்ரோ க்ரௌடு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வடிகள் போடுப்பா. வீடியோ போய் கொஞ்சம் சேப்பு சட்டை வீடியோ, சேப்பு சட்டை வீடியோ உடனடியா.
மூணாவது வந்துட்டு இருக்காங்க. ஹலோ, வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே லைன்லேயே இருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வீரமுத்துப்பட்டி கண்ணா, வீரமுத்துப்பட்டி கண்ணா.
இடம் இருந்தான்னு பாட்டுங்கண்ணே, இல்லைன்னா வேணாம்ண்ணே. இடம் இருந்தான்னு பாட்டுங்கண்ணே, இல்லைன்னா வேணாம்ண்ணே. மாடு பூரா சேர்ந்து வருது.
புளியங்குடிப்பட்டி சேர்ந்த தமிழரசன் நினைவாக.
இதில் போவாங்கண்ணே, போங்கண்ணே போங்கண்ணே. ரோட்டில் ஏற்றிக்கங்க. முன்னாடி போட்டோண்ணே, முன்னாடி போட்டோம். ஏற்றிங்க, ஏற்றிடுங்கண்ணே. இல்லை ஏற்றிடுங்க, ஏற்றிடுங்க, போயிடலாம். சும்மா ஏற்றுங்க, அது புரியாது. அவர் இறங்கினாத்தே அது புரியும். ஆ ஏற்றுங்க ஏற்றுங்க.
அண்ணே புளியர் எடுத்துக்கண்ணே.
வீரமுத்துப்பட்டி சேர்ந்த கண்ணனா குலமங்கலம் ஜாய் கணேசா வெள்ளரிப்பட்டி சேர்ந்த வெள்ளரிப்பட்டி கடுமையான போராட்டம். 10 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. நாலாவது மாடு பின்னாடி 2 பைக் வருது. யாரு?
இது வீடியோ கேமராண்ணே.
நாலாவது மாடு பின்னாடி தம்பி நம்ம கமிட்டி இல்லையா?
அண்ணே சொல்கிறாங்க.
2 பைக் வருது. போடுப்பா போடுப்பா வளைவு.
அப்படியா? இல்லை மைக்கில் சொல்கிறாங்க.
10 அடிகள் நடந்து சிறிய மாட்டு வண்டி பதிவு இரண்டாவது சுற்றுல 10 அடிகள்.
மெயின் ரோடாண்ணே.
போடுப்போ போடுப்போ போடுப்போ. ஏ இளவட்ட கம்பெனி, இளவட்ட மாலவன் கம்பெனி, இளவட்ட மாலவன் கம்பெனி.
அண்ணே மாடு ரெண்டாவது
ஊக்கப்புல ஒரு வேலை பாருங்க. பைபாஸ்ல வர்ற வண்டியெல்லாம் விட்டுட்டு பாருங்க. இந்த பந்தயத்திற்கு மிக சிறப்பான முறையில் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை
திரும்பணும்னு ஏறிக்கலாம்.
நம்ம
ஏத்திருங்கண்ணே கொடி நை.
மாடு மாலாவியா
மெதுவாண்ணே. அண்ணே மெதுவாக போட்டோம். என் வண்டியை திருப்பி ரெடியாக இருங்க. இந்த 5 வண்டி போனோன்னே போயிடும். அண்ணே வாங்க. அண்ணே வாங்க. நீங்கள் போங்க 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 போங்க.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா தேனி மாவட்டம். 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தெரியாத பரவ யாரா நாளை
அண்ணே வண்டி ஓட்ட சொல்கிறாங்க, முன்னாடி லைட்டாக வாங்க வாங்க வாங்க.
முருகோடை, முருகோடை பொன் வீரனான். ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம், மதுரை மாவட்டம் குலமங்கலத்தை சேர்ந்த RP Kausikraj, புதுக்கோட்டையை சேர்ந்த இளம் தீரான், ஓட்டி வருகின்ற சாரி ஆதிபாரதி குட்டி பிரபா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டியை சேர்ந்த சுப்பிரமணிய தேவர் ஓட்டி வருகின்ற சாதி கலை. மூன்றாவதா மதுரை மாவட்டம் மில்கேட் செந்திய வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு.
அண்ணே மெதுவாக போட்டோம்ண்ணே.
நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரனான் சாய் கிசாரா முருகோடை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி.
மொத மாடு கேப்பாகுது, சொல்கிறேன் அப்புறம். இல்லை அது வந்து பிடிச்சிரும். போட்டு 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 மாடு பக்கம் மாடு போட்டு மாடு பக்கம் மாடு பக்கம்.
10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம், இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் திரும்பப்பட்டி, மூன்றாவதா மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி சரத் மில்கேட்டு செந்திய.
பக்கத்துல
3 வண்டிகள் தனியா. பின்னாடி பைக் யார் நிப்பாட்டு? அடிச்சு நிப்பாட்டியா? வண்டியில இறக்கிடியா?
வர சொல்லியிருந்தாரு, என்ன பண்றது பாப்போம்.
வந்து கஷ்டப்பட்டு நடத்துற பைக் ஏன் வர்றான்?
ஆள முடியா? புதுக்கோட்டை மாவட்டமா? இல்லையே.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி ஆதிபாரதி, இரண்டாவதா திரும்பப்பட்டி கலை, மூன்றாவதா வெள்ளரிப்பட்டி பிரபு.
நாளைக்கு நாளைக்கு
3 வண்டிகள் தனியா.
சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பேட்டை, சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு லிங்கத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பு பூசையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வடி பந்தயத்திலே 10 வண்டிகள் இரண்டாவது சுற்றிலே.
அண்ணே ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்க.
வேன்படுப்பா வேன்படுப்பா, வீடியோ கொஞ்சம் வரட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம். குரும்பப்பட்டி தம்பி மூணாம் மாடு பின்னாடி பைக் பண்ணிருக்க 4 மணிக்கு இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டாகுடி ஆதிபாரதியா, குரும்பப்பட்டி வெள்ளையா, கடுமையான போராடா வெள்ளையப்பட்டி பிரபுவா? தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா தேனி மாவட்டம் 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தெரியாத பரவ யாரா நாளை
அண்ணே வண்டி ஓட்ட சொல்கிறாங்க, முன்னாடி லைட்டாக வாங்க வாங்க வாங்க.
முருகோடை, முருகோடை பொன் வீரனா. ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம், மதுரை மாவட்டம் குலமங்கலத்தை சேர்ந்த RP Kausikraj, புதுக்கோட்டையை சேர்ந்த இளம் தீரான், ஓட்டி வருகின்ற சாரி ஆதிபாரதி குட்டி பிரபா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டியை சேர்ந்த சுப்பிரமணிய தேவர் ஓட்டி வருகின்ற சாதி கலை. மூன்றாவதா மதுரை மாவட்டம் மில்கேட் செந்திய வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சரத் ஓட்டி வருகின்ற சாதி பிரபு.
அண்ணே மெதுவாக போட்டோம்ண்ணே.
நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரனார் சாய் கிசாரா முருகோடை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி.
மொதல் மாடு கேப்பாகுது, நான் சொல்கிறேன் அப்புறம். இல்லை அது வந்து பிடிச்சிரும். போட்டு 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 அண்ணே போட்டு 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 போட்டு. மாடு பக்கம் மாடு பக்கம்.
10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரிண்ணே. ஆ சரி, ஓகே ஓகேண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலத்தை சேர்ந்த மாவட்டம் குலமங்கலம்.
ஆ மெதுவாண்ணே. ரெண்டுமே நல்லா வரும்.
முன்னாடி போயிட்டோண்ணே. நான் முன்னாடி போயிடும்ண்ணே.
ஓட்டாளி உள்ளோட்டியில் வரப்பு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறைச்சு விடக்கூடாது. தம்பி ஓட்டாளி உள்ளோட்டி வரப்பு ஓட்டிக்கிறீங்க. மாடு சைடில் வரும்போது உள்ளோட்டி வண்டியில் ஏறிடலாம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலமா வெள்ளரி பட்டியா மேலூர் மில் கேட்டா. கடுமையான போராட்டம். மேற்கொடுமா மேற்கொடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாகநேரி அருகாமையில் திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவா வேண்படுவா.
ஏற்றிடுங்க.
இரண்டாவதாக அலங்காநல்லூர் புதுப்பட்டி இளந்தீரன் குலமங்கலம் ஆர்பி கௌசிக் ராஜா வேண்மருவா.
மெதுவாண்ணே.
தண்ணி மூஞ்சில் அடிங்க, தண்ணி கொடுங்க, மூஞ்சில் அடிங்க. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா மேலூர் மில்கிய செந்தில் போடுபா. அண்ணா இந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு நிப்பாட்டு, நாலாம் மாடு வந்துருச்சு. நான்காவதா தேனி மாவட்டம் மருகாடை பொன் வீரனார். முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவார். இரண்டாவது அமர்ந்த வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சரா மில்கே செந்தில். எப்பா வேண்டுக்குதுப்பா கவனம். வீடு. மூன்றாவது அமர்ந்த விக்னமான குலமங்கலம் ஆர்பி கௌசிக் ராஜா. தம்பி இந்த மூணாம் மாடு பின்னாடி வர பைக் யாரு? பச்சை கொடி வச்சிருக்காரு. மாடு பக்கத்துல வந்துருச்சு, பைக் பாருங்க. பணங்காடி சுத்து. மூன்றாவது அமர்ந்த விக்னமான அலங்காநல்லூர் புதுப்பட்டி. நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரனார்.
மெதுவாண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு வேண்முதான். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையுள்ள திரும்பப்படையை சேர்ந்த சுப்பிரமணிய தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி கலாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொறுப்பு வேண்படுப்ப மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சேர்ந்த
ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே.
வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சராத். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளரிப்பட்டி பிரப. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம் ஆர்பி கௌசிக் ராஜா புதுப்பட்டி இளந்தீரன்.
மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி. நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பொன்வீரன். ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திய.
தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன் ஓட்டியிருந்த சாரதி கார்த்தியா. கொல்லங்குடி முத்து காளி பூசாரி ஓரா, பெரிய பூசாரி ஓரா. பைபாப்பா பைபாப்பா விரும்பு வேண்டாம். முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பம்பட்டியா வெள்ளரிப்பட்டியா? திருப்பம்பட்டியா வெள்ளரிப்பட்டியா? திருப்பம்பட்டியா மேலூர் மில்கேட்டா? தம்பி ஓட்டாளி விரசு அடிக்க போனா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரனா.
நிப்பாட்டுங்கண்ணே, நிப்பாட்டுங்கண்ணே.
ஏ எலி எங்க இருக்க? ஏ எலி எங்க இருக்குப்பா?
போயிடுச்சுண்ணே, போயிடுச்சுண்ணே. ரெண்டு பேரும் பூராமே உள்ள போயிடுச்சு.
போச்சா போச்சா போச்சா. எலி எங்க இருக்க? யாரு பிள்ளை பாரு. முருக்கோடை தான் பஸ்.
சேர்த்துண்ணே, சேர்த்துண்ணே, சேர்த்துண்ணே.
ரெண்டாவது ஆதிபாரதியா? ரெண்டாவது ஆதிபாரதி இல்ல, ஓகே. எலியை தாண்டிடுச்சா? வீடியோ பாத்துக்கிறோம்.
பெரியப்பா, பெரியப்பா, மாட்டை போய் பிடிங்க.
ஏப்பா எங்க வீடியோ கொண்டுட்டு வந்துருங்க.
ஹலோ.
வேணும் அங்கிட்டு போட்டு.